ஜெய் வாராகி. என்னுடைய அன்பு தங்கமே, என்னுடைய செல்லமே, நிறைய பேருக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். ஆனால் உன்னுடைய ஆசை உன்னை பற்றி கிடையாது, உன்னுடைய குடும்பத்தை பற்றி. என்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், என்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் எப்பொழுதும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பது சரிதான். குடும்பம் தானே உனக்கு எல்லாம், மற்றபடி உனக்கு வேற எந்த ஒரு விஷயமும் இல்லையே. எப்பொழுதும் குடும்பத்தை பற்றி நீ யோசி, ஆனாலும் உன்னை பற்றியும் யோசி. உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்னென்ன செய்யலாம் அதை பற்றி யோசி. தேவை இல்லாமல் எந்த ஒரு நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விடாதே. உன்னுடைய வாழ்க்கை என்பது மிக மிக முக்கியமானது. அடுத்தவர்களுக்காக, அது வீட்டில் இருப்பவர்களுக்காக கூட இருக்கலாம், யாருக்காகவும் உன்னுடைய ஆசையை மூட்டை கட்டி வைத்து விட வேண்டாம். உனக்கு அந்தந்த நேரத்தில் என்னென்ன ஆசைகள் தோன்றுகிறதோ, நல்ல ஆசையாக இருக்கும் பட்சத்தில், மற்றவர்களுக்கு அது தொந்தரவு கொடுக்காத பட்சத்தில் நீ தாராளமாக நீ செய்யலாம். உன்னுடைய மனதுக்கே தெரியும் நாம் செய்யும் விஷயம் நல்ல விஷயமா கெட்ட விஷயமா என்று. நல்ல விஷயமாகத்தானே இருக்கும். ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை, எப்பொழுதும் தவறான விஷயத்தை செய்ய மாட்டாய் அல்லவா? என்னுடைய தங்கமே, நிச்சயமாக சொல்கிறேன், உனக்கென்று ஒரு மணி நேரத்தை ஒதுக்கு. ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு நாள் இருக்கிறது. காலை எழுந்து வேலை பார்க்கிறாய், தினமும் எல்லோருக்கும் செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் செய்கிறாய். ஆனால் திரும்பி அந்த நாளை திரும்பி பார்க்கும் பொழுது உனக்காக நீ எந்த ஒரு நேரத்தையுமே செய்ததாக இல்லை. ஒரு வேலை கூட உனக்காக செய்து கொண்டதாகவே இல்லை. எல்லா நேரமே உன் குடும்பத்திற்காக மட்டுமே செலவு செய்து கொண்டு இருக்கிறாய். கொஞ்சம் நீ திரும்பி பார், உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக நீ எத்தனை மணி நேரம் செலவு செய்திருக்கிறாய் என்று. இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது உனக்காக நீ செலவு செய்து கொள். உனக்கு பிடித்ததை செய். படிக்க பிடிக்குமா படி, எழுத பிடிக்குமா எழுது, என்ன செய்ய பிடிக்குமோ செய். உனக்கு ஒரு மணி நேரமாவது சந்தோஷத்திற்கான நேரத்தை கொடு. அந்த நேரத்தில் குடும்பத்தில் இருக்கும் யாரை பற்றியும் நினைக்காதே, எந்த கவலையும் பற்றி நினைக்காதே. உனக்கு என்ன செய்ய பிடிக்குமோ, ஓவியமா வரைந்து பார், சமையலா அதற்கு குறிப்பு எழுது, நிறைய விஷயங்களை செய்து ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது கவலை இல்லாமல் இரு. ஏனென்றால் நிறைய கவலைகளோடு தானே நீ இருக்கிறாய். அதனால் தான் சொல்கிறேன், கவலைகளை தயவு செய்து தூக்கி போடு என்று. வாழும் வாழ்க்கை எல்லாம் உனக்காகத்தான். இப்பொழுது உன்னுடைய வீட்டில் இருப்பவர்கள் வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையும் அவரவர்களுக்காகத்தான். இதற்கு நடுவே சொந்தங்கள் பந்தங்கள் என்று வருவார்கள். ஆனால் உன்னுடைய உடம்புக்கு ஏதாவது ஒன்று சரியில்லை என்றால் அதை தாங்குவதற்கும் அந்த கண்ணீர் வருவதும் உனக்குத்தானே தவிர மற்ற வலிகள் வருவதும் உனக்குத்தானே தவிர மற்றவர்களுக்கு கிடையாது. மற்றவர்கள் வந்து விசாரிப்பார்கள், ஆனால் உன்னுடைய வலியிலேயோ வேதனையிலேயோ அவங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் தோன்றாது. ஏன் உன் வீட்டில் இருப்பவர்களுக்கு கூட எதுவும் தோன்றாது. அதனால் தான் சொல்கிறேன் என்னுடைய தங்கமே, எதுவாக இருந்தாலும் உனக்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கு என்று. வேலைக்கு போக பிடிக்குமா? வேலைக்கு போ, நான் உனக்கான நல்ல நல்ல வேலைகளை வாங்கி தருகிறேன். என்னிடம் நீ என்ன வேண்டும் என்று கேட்கிறாயோ நான் தருகிறேன், காத்திருக்கிறேன். ஏனென்றால் எப்பொழுதும் உன் குடும்பத்திற்காகத்தானே கேட்கிறாய். எனக்காக உனக்காக நீ எதையுமே கேட்டதே இல்லையே. எப்பொழுதும் உன்னுடைய குடும்பத்திற்காக கேட்கிறாய். உனக்காக கேள். உனக்கு என்ன வேண்டும்? வேலை வேண்டுமா? உனக்கு என்ன வேண்டும்? அது உனக்கானதாக இருக்கணும். கேள், நிச்சயமாக நான் அதை தருகிறேன். நிறைய முறை நானும் உனக்கு சொல்லியிருக்கிறேன். கேள் தங்கமே, உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், நான் வாங்கி தருகிறேன் என்று. ஆனால் நீ என்னிடம் கேட்டது கூட கிடையாது. நீ கேட்டால் தானே நான் அதை பெற்று தர முடியும். நம்பிக்கையோடு இருங்கள். வாழ்க்கையை உங்களுக்காக வாழுங்கள். மற்றவர்களுக்கு நேரம் கொடுப்பது போல உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுக்கும் சற்று நேரத்தை கொடுங்கள். அப்பொழுதுதான் அந்த வாழ்க்கை நன்றாக இருக்கும். இல்லை என்றால் நரகம் போலத்தான் தோன்றும். நமக்காக ஒன்றுமே நம்ம செய்யவில்லையே என்று. ரொம்ப நாள் கழித்து உன்னுடைய வாழ்க்கையை நீ திரும்பி பார்த்தாயானால் உனக்கென்று ஒன்றுமே இருக்காது. துளைத்த நாட்கள் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். புரிந்து கொண்டு வாழ்க்கையை நிம்மதியாக வாழ பழகு. நிறைய நாட்களை நீ துளைத்து விட்டாய். இனிமேல் இருக்கும் நாட்களையும் நீ தொலைக்க கூடாது. இன்பமாக இருக்க வேண்டும். உனக்கு வேண்டிய வரங்களையும் உனக்கு வேண்டிய பணங்களையும் இந்த வாராகியிடமிருந்து நீ தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த வாராகியானவர் நிச்சயமாக உனக்கான அனைத்து தேவைகளையும் செய்து தருவேன். இப்பொழுது கூட நான் ஏன் சொல்கிறேன் என்றால், நீ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நல்ல நல்ல விஷயங்கள் அனைத்தையும் அனுபவிக்க வேண்டும் என்பதனால்தான். ஏனென்றால் குடும்பத்தோடு நீ இருக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகளை தான் அனுபவிக்கிறாய். உனக்காக ஒரு மணி நேரம் நீ ஒதுக்கும் பொழுது அந்த நேரத்தில் எந்த பிரச்சனையும் நீ நினைக்காமல் சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உடம்பு என்ன ஆவது சொல்? உனக்கு ஏதாவது ஒன்று என்றால் யாரும் வந்து பார்ப்பார்களா? இப்பொழுது கூட உன் குடும்பத்தில் யாருக்காவது உடம்பு சரியில்லை என்றால் நீ ஓடி பார்ப்பாய். அதுவே உனக்கு ஒரு தலைவலி என்றாலும் சரி, ஒரு ஜுரம் என்றாலும் சரி, யாருமே வந்து என்னவென்று கேட்க மாட்டார்கள். நீயேதான் சமைப்பாய், நீயேதான் துணியை துவைப்பாய், நீயேதான் பாத்திரத்தை அனைத்தையும் கழுவுவாய். யாரும் உதவி செய்ய மாட்டார்கள். அதனால் உனக்கென்று ஒரு நேரத்தை ஒதுக்கி உன்னுடைய உடம்பை பார்த்துக்கொள். நேரத்தை நீங்கள் தான் ஒதுக்க வேண்டும். நேரம் இல்லை இல்லை என்று சொல்லக்கூடாது. நீங்கள் தான் ஒதுக்க வேண்டும். நீங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கைக்காக எல்லா விஷயங்களையும் செய்ய வேண்டும். உங்களை மீறி உங்களுடைய வாழ்க்கையில் யாரும் நல்லதும் செய்ய முடியாது, கெட்டதும் செய்ய முடியாது. நீங்கள் ஒருவனை அனுமதித்தால் மட்டும்தான் செய்ய முடியும். நீ உன்னுடைய முயற்சிகளை போடு. ஏதாவது வேலை செய்ய வேண்டுமா, படிக்க வேண்டுமா, எது வேண்டுமானாலும் செய். என்னிடம் இருந்து அனைத்து ஆதரவும் அனைத்து நல்ல விஷயங்களும் கிடைக்கும். சிறு வயதிலெல்லாம் எவ்வளவு நீ எல்லா விஷயத்திலும் ஆர்வமாக இருப்பாய். இப்பொழுது பார்த்தியா, எதிலும் ஆர்வம் இல்லாமல் முகத்தில் சோகத்தோடு இருக்கிறாய். சிறு வயதில் சிரித்து கொண்டே இருப்பாய். இப்பொழுது சிரிப்பென்றால் என்னவென்று தெரியாமல் ஆகிவிட்டது. நம்பிக்கையோடு இருங்கள். உங்கள் அனைவருடைய வாழ்க்கையிலும் நான் நிச்சயமாக விளக்கேற்றி உங்கள் வாழ வைப்பேன். உங்களை வாழ வைப்பது மட்டும்தான் என்னுடைய வேலையை தவிர உங்களுடைய வாழ்க்கையை கெடுப்பது என்னுடைய வேலை இல்லை. சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் நல்லபடியாக உணவு சாப்பிடுங்கள். நிறைய தண்ணி குடியுங்கள். அது மட்டும் அல்லாமல் நிம்மதியாக தூங்குங்கள். தூங்குவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் நீ தூக்கத்தை கெடுத்து கொண்டு அழுது கொண்டு இருக்கிறாய். அழுகை வேண்டாம் அம்மா. உனக்காக இந்த வாராகி ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். சீக்கிரமாக அனைத்து விஷயங்களும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் என்னாலும் இந்த வாராகியானவள் உன் கூடவே இருந்து அருள்மழை பொழிவேன். ஓம் ஜெய் வாராகி.